Maanasa Loka.
வணக்கம், நமச்சிவாய. நம்ம தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டு இருக்கிறோம். நம்ம வளர்றோம், ஆன்மீக ரீதியாக நம்ம வளர்ந்துக்கிட்டு வரோம். இந்த வளர்ச்சி சில விஷயங்களில் மாற்றும். அந்த மாற்றத்துக்காக நம்ம கொஞ்சம் வழி கொடுக்கணும். எப்படின்னா, பழைய விஷயங்கள் கண்டிப்பாக நம்மளோட பொருந்தாது. முக்கியமாக நட்புறவுகள். ஏன்னா நம்ம ஆன்மீக ரீதியாக வளரும்போது நம்மளோட சிந்திக்கும் திறன் மாறியிருக்கும், நம்மளோட செய்முறைகள் மாறியிருக்கும். அப்போ சாதாரணமாக இயல்பாக ஒரு சம்மந்தமே இல்லாமல் உல்லாசமாக மட்டுமே இருக்கிற மக்கள் நம்மளோட பொருந்த மாட்டாங்க. நம்ம எப்படி இருப்போம்? உல்லாசமாகவும் இருப்போம், அதே நேரத்தில் அந்த இறைநிலையை நோக்கியும் நம்ம பயணிச்சுக்கிட்டே இருப்போம். அதனால அவங்களோட நம்ம கொஞ்சம் பொருந்தாமல் போகலாம். அப்போ அவங்க நம்மளை ஒதுக்கலாம், இல்லை நம்மளே ஒதுங்கலாம். இதை நினச்சி வருத்தப்படாதீங்க. ஏன்னா வாழ்க்கையில் நடக்கிற ஒவ்வொரு சம்பவமும் நம்முடைய மாற்றத்துக்காக, முக்கியமாக நம்மளோட மேன்மைக்காக. இல்லைன்னா அது நடக்கவே நடக்காது. ஒரு கசப்பான ஒரு சம்பவமாக இருக்கட்டும், ஒரு வலியை தரக்கூடிய ஒரு சம்பவமாக இருக்கட்டும், அதுக்குள்ளார ஏதோ ஒரு படிப்பினை நமக்காக காத்திருக்கு. அது என்னன்னு நம்ம பார்த்துட்டோம்னா, ஓஹோ இதுதான் நடந்திருக்கான்னு நம்மளுக்கு ஒரு புரிதல் வந்துடும். அந்த புரிதல் வந்தால் வலி போயிடும். வலி என்றைக்குமே தொடர்ந்து இருக்காது. கொஞ்ச நாள் கழிச்சோன்னா அது போயிடும். ஏன்னா நம்ம வளர்றோம். அந்த வளர்ச்சி தான் நம்மளுக்கு முக்கியம். அதுக்காக சில நேரங்களில் இடம் மாற்றம் ஏற்படலாம், நம்மளோட தொழில் மாற்றம் கூட ஏற்படலாம். பார்த்துருக்கேன். அதனால இந்த இடத்த விட்டுட்டு நான் போகிறேனே அதெல்லாம் நினச்சி நம்ம கவலை பண்ணணுன்னு அவசியமே இல்லை. நம்ம ஒரு இலக்கை நோக்கி போய்கிட்டு இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது அந்த இலக்கோட எது பொருந்துதோ அதுதான் நம்ம செஞ்சாகணும். அதுக்கு நம்மளோட பொறுப்பு என்னன்னா அதோட கைகோர்த்து போகணும். முட்டிக்கிட்டு மோதிட்டு இருந்தோம்னா நம்மளுக்கு தான் வலி அதிகமாக ஆகும். அதனால் பொறுமையாக நிதானமாக எது தேவை எது தேவையில்லைன்னு பிரித்து தேவையானதை எடுத்துக்கிட்டு தேவையில்லாததை ஒதுக்கிட்டு தொடர்ந்து பயணிப்போம், மேன்மை அடைவோம். நன்றி.